சரி, கோழியை தவிர்த்து வேற ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக மக்கள் எது விரும்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூஸ்டோக்கும் மணிலாவும் ரொம்ப மக்கள் விரும்பி வாங்குறாங்க.
ம் Okay okay. ம்
பட் ஆனால் வெளி ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டுக்காக தான் வாங்குறாங்க.
ம் ம்
மீட்டுக்காக. நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அழகுக்காக வளர்க்குறாங்க.
ஓகே.
இது வந்து இதுவே முட்டை வச்சு அடக்காத்துருங்க.
ஓ,
17 முட்டையிலிருந்து 23 வரைக்கும் என்கிட்ட ஹையஸ்ட்டாக ஒரு 23 முட்டை வரைக்கும் வச்சிருக்குங்க.
ஒரே வாத்து 23 முட்டைகள் வரைக்கும் விடுது.
23 வரைக்குமே வச்சிருக்குங்க.
Okay okay.
அதில் வந்து உங்களுக்கு ஒரு 2 3 இந்த மாதிரி தான் வேஸ்டேஜ் ஆகுங்க.
ம்
லேயர் ஃபீடு இப்போ இதெல்லாம் முட்டை வைக்க ஸ்டேஜுங்க.
ஓகேங்க.
பெருசுன்றனால நம்ம லேயர் கொடுக்குறோம்.
Layer B.
Layer கொடுக்குறோம்.
Okay
அதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி கம்பு, சோளம், அரிசி இந்த மாதிரி கொஞ்சமாக ரேஷியோவில் அரிசி இந்த மாதிரி கம்பு சோளம்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
okay okay.
தவிர்த்து ஆஃப்ரிக்கன் கூசுன்னு இருக்குங்க.
ம்
ஆஃப்ரிக்கன் கூசுன்னு என்னென்னா உங்களுக்கு ப்ரௌன் கலரில் வரும்.
ம்
நீங்கள் ஒயிட் கலர் பார்த்தவங்களுக்கு இந்த ப்ரௌன் கலர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக பிஸ்கட் கலரில் நல்லா ப்ரௌன் கலரில் வரும்.
ம்
மூக்கு லைட்டாக கருப்பு இந்த இதெல்லாம் மிக்ஸ் ஆகி வருங்க.
உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். வழக்கமா வந்து பாத்தீங்கன்னா கால்நடை வளர்ப்பு குறித்து நம்ம சேனல்ல நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து நம்ம வந்து கால்நடை வளர்ப்பை வந்து ஆதரிச்சு நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். புது புது தகவல்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். என்னடா எப்ப பாரு கோழியவே காட்டிட்டு இருக்க, வேற ஒண்ணுமே காட்ட மாட்டியா சேனல் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கான ஒரு வீடியோவா தாங்க இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வாத்து வளர்ப்பை பத்தி பேசியிருக்கோம். வாத்து வளர்ப்பா இதெல்லாம் நம்ம ஊருக்கு செட் ஆகாதுங்க, தண்ணி இருக்கிற இடத்துல தான் செட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாளா நீங்க? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு ஜோடி வாத்து வளர்த்தினா கூட அவ்வளவு அருமையா இருக்கும். காலை நேரமும் சாயந்தரம் நேரமும் அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது உண்மையாலுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். சரிங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அழகுக்காக வளர்த்தக்கூடிய மணிலா மற்றும் கூஸ் வாத்துகள் வளர்ப்பை பத்தி தாங்க பார்க்க போறோம். ஆமாங்க, நிறைய பேர் வீடுகளில் வந்து இந்த கூஸ் வாத்துகள் வந்து அப்படியே வீட்டுக்கு முன்னாடி சுத்திட்டு இருந்தா ரொம்ப அழகா இருக்கு, அதோட சத்தம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. இந்த மணிலா வாத்து பறக்கிறத பாக்குறதுக்கே அவ்வளவு ரம்மியமா இருக்குங்க. அதற்குன்னு ஒரு தனியா ஒரு ஃபேன் பேஸே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு வாத்து வளர்ப்பை தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் கேட்டீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற மஞ்சு பவுல்ட்ரி ஃபார்முக்கு வந்திருக்கோங்க. அவரு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மணிலா வாத்துக்கள் மற்றும் கூஸ் வாத்துக்களை வந்து ரொம்ப அருமையா வளர்த்திட்டு இருக்கிறாரு. நிறைய எண்ணிக்கையில வச்சிருக்காருங்க. எக்கச்சக்கமா இருக்குது அவர்கிட்ட வாத்துக்கள். அதுவும் எங்கேயுமே கிடைக்காத ரேர் கலரான இந்த லெவண்டர் கலர் கூட இருக்குன்னா பாருங்களேன். லெவண்டர் கலர்ல வாத்து பாத்திருக்கீங்களா? வாங்க உள்ள போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சரிங்களா? வாங்க இப்ப உள்ள போவோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சூப்பரா இருக்கேன் பிரதர். உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு, நம்மளோட பண்ணையில நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கறத வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்மளோட பேர் பார்த்தீங்கன்னா மஞ்சுநாதனுங்க.
Okay
Poultry name Manju poultry ஃபார்முங்க.
Okay
தமிழ்நாட்டில் தர்மபுரி டிஸ்ட்ரிக்டில் நெக்குந்தின்ற வில்லேஜில் நம்ம ஃபார்ம் லொக்கேட் ஆகிட்டு இருக்குங்க.
ஓகே.
நம்ம ஃபார்மில் என்னென்ன ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோழி வகையில் ஒரு 10-11 வகையான கோழி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி,
அதை தவிர்த்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம கூஸ் டக்கு பண்ணிட்டு இருக்கோம், மணிலா, ஒயிட் பைக்கின், நாட்டு வாத்து, இந்த மாதிரி எல்லா வகையுமே வாத்தையும் பண்ணிட்டு இருக்கோங்க.
வாத்து வகையில் எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
நம்ம இந்த செக்மெண்ட்ல வந்து இந்த வாத்து வளர்ப்பை பத்தி பார்ப்போம் பிரதர்.
சரிங்க.
இந்த வாத்து வளர்ப்புல உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நமக்கு ஆர்வம் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோழி ஆல்ரெடி நம்ம வளர்த்திட்டு இருக்கோங்க. சரி, கோழியை தவிர்த்து வேற ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக மக்கள் எது விரும்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூஸ்டக்கும் மணிலாவும் ரொம்ப மக்கள் விரும்பி வாங்குறாங்க.
ஓகே. Okay okay
so அது விரும்பி வாங்குறதுனால நம்ம இந்த கூஸ்டக்கை பற்றி நான் சர்ச் பண்ணேங்க.
ஓகே
அதை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மோஸ்ட்டாக அந்த அளவுக்கு யாரும் பண்ணுறது இல்லைங்க.
ஓகே.
இப்போ கோழி கிடைக்கிறதுனா இப்போ கோழியில் எல்லாருமே ஒரு பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
பட் ஆனால் அந்த கூஸ்டக்கு பெரும்பாலும் யாரும் அந்த அளவுக்கு பண்ணுறது இல்லைங்க.
பண்றதில்ல.
ஸோ இது நம்ம பண்ணலாமே, எடுத்து பண்ணலாமேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆர்வம் வந்துச்சுங்க.
Okay okay.
அப்புறம் நம்ம இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக எல்லாம் வெளியிலேருந்து வாங்கி இப்போ நாமளே ஒரு பண்ணையாக பண்ணிட்டு இருக்கோங்க.
ம் ம். பண்ணையா பண்ணிட்டு இருக்கோம். சுமாரா நம்ம கிட்ட மணிலா வாத்துக்கள்னா எவ்வளவு எண்ணிக்கையில இருக்கும், கூஸ் வாத்துக்கள்னா எவ்வளவு எண்ணிக்கையில இருக்கும், இந்த பெக்கின் நாட்டின வாத்துகள் இதெல்லாம் எவ்வளவு எண்ணிக்கையில இருக்கும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ கூஸ் வாத்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நான் எப்பவுமே நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஒரு 35 அந்த மாதிரி ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குங்க, எண்ணிக்கையில் இருந்துகிட்டே இருக்கும்.
எண்ணிக்கையில இருக்கும்.
அதை தவிர்த்து மணிலான்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட் ஸ்டாக்கு இதெல்லாம் சேர்த்து எல்லாமே மொத்தமாக ஒரு 50-60 இருக்குங்க.
50-60
அதுல லாவெண்டர் ஸ்பெசிஃபிக்காக லாவெண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 இருக்குங்க.
இருக்கும்.
ம்.
பிரதர், இப்போ இந்த வாத்து வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்ததுன்னே சொல்லலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா தர்மபுரி நம்ம ஏரியால இருந்து தான் வந்து தமிழ்நாடு முழுக்கவே வந்து சிக்ஸ் போயிட்டு இருந்தது.
ஆமாம் ஆமாங்க,
குறிப்பா சொல்லணும்னா ஒயிட் பெக்கின் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
இப்போ தற்காலிகமா வந்து பாத்தீங்கன்னா வாத்து வளர்ப்பு எல்லா பக்கமும் கொஞ்சம் சுணக்கமா இருக்கிறதுக்கு பாக்குறோம். இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ அது மக்கள் விரும்பிட்டு இருந்தாங்க.
சரி,
இப்போ அதிக அளவு பண்ண ஸ்டார்ட் பண்ண அப்புறமா அது அந்த அளவுக்கு யாரும் வாங்க விருப்பம் இல்லை. ஸோ அதனால இப்போ ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு நார்மலாக போயிட்டு ஆவரேஜாக போயிட்டு இருக்கேன்.
விருப்பம் இல்லை.
ரொம்ப அதிகமானு சொல்ல முடியாது, ஆவரேஜாக போயிட்டு இருக்குங்க.
ஓகே ஓகே. இப்போ இந்த மணிலா வாத்து அப்படின்னு எடுத்துக்கும் போது மணிலா வாத்து அதோட குணாதிசயங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அது எதற்காக வளர்த்துறோம், அதோட ஆண் வாத்து அப்படின்னா என்ன வெயிட் இருக்கும், பெண் வாத்துனா என்ன வெயிட் இருக்கும், அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ மணிலா வாத்துன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து Muscovy டக்குன்னு சொல்லுவாங்க. அது Muscovy டக்குன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில்.
Muscovy.
அது ஃபாரின் கண்ட்ரியில் வளர்க்குறதுங்க. நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி வளர்ப்போம் அது மாதிரி தாங்க.
ம் ம்
நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக அந்த அளவுக்கு இந்த பேர் அந்த அளவுக்கு ரேட் வருதுனால மோஸ்ட்டாக வாங்குறதில்ல. பட் ஆனால் வெளி ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டுக்காக தான் வாங்குறாங்க, மீட்டுக்காக.
ம் ம் ம்.
நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அழகுக்காக வளர்க்குறாங்க.
ஓகே.
இது வந்து இதுவே முட்டை வச்சு அடக்காத்துருங்க, அடக்காக்கும்.
ஓ. ம்.
இது நீங்கள் சேவல்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோ வரைக்கும், 4 கிலோ 4.5 கிலோ வரைக்கும் ஒரு சேவல் மணிலா வாத்து.
ஓகே ஓகே.
அதை பெண் வாத்துன்னா ஒரு 2.5 கிலோ 3 கிலோ இந்த ரேஞ்ச் வரைக்குமே வந்துட்டு இருக்குங்க.
ம். வந்துட்டு இருக்கு. அதாவது வெளிநாடுகள்ல வந்து பண்ணை முறையில வச்சு அதிக எண்ணிக்கையில மீட் பர்பஸ்க்காக பண்றாங்க, நம்ம வந்து அழகுக்காக பண்றோம்.
ஆமாம் ஆமாங்க, ஆமாம்.
ஏன் இங்க வந்து அந்த மீட் பர்பஸ்க்காக பண்ணாம இருக்கிறாங்க, அது என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அந்த அளவுக்கு இது அந்த ஒரு அறிதல் யாருக்கும் இல்லைங்க இன்னும். அந்த அளவுக்கு ஒரு புரிதல் அறிதல் இல்லாதனால அது ஒரு இது புதுசாக சில பேர் இப்போ நாமளே நிறைய வியூவர்ஸ் வந்து கேட்குறாங்க, இது என்ன வாத்து ஏன்னு கேட்குறாங்க.
ஓகே ஓகே. ம்
நம்ம அவங்களுக்கு ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம்.
போக போக இன்னும் வரும் ஃபியூச்சரில் இதை பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இது மீட்டுக்காக நம்ம ஏரியாவில் வளர்க்க ஆரம்பிப்பாங்க.
ஆனா மணிலா வாத்து கறி சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப அருமையா இருக்கும் இறைச்சி.
ஆமாம் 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 ஆமாங்க, நல்லா சூப்பராக இருக்கும். எந்த ஒரு மெடிசனும் இல்லை, எந்த ஒரு எதுவுமே இல்லைங்க இதுக்கு.
கண்டிப்பா. இல்ல.
நல்லபடியாக நேச்சுரலாக இருக்கும்.
ஓகே ஓகே பிரதர், ரொம்ப அருமையா சொன்னீங்க. பிரதர், இப்போ இந்த மணிலா வாத்து எத்தனை முட்டைகள் வரைக்கும் இடுது? எப்படி இயற்கை முறையில குஞ்சுகள் பொறிக்குதா, இல்ல நீங்க வந்து இன்குபேட்டர் மூலமா குஞ்சுகள் பொறிக்கிறீங்களா?
நாம பார்த்தீங்கன்னா இது இது குணாதிசயமே பார்த்தீங்கன்னா அதுவே குஞ்சு பொரிச்சு அடை காத்துருங்க.
ஓகே ஓகே.
அடை காத்து குஞ்சு பொரிச்சிரும். இது உங்களுக்கு ஒரு 17 முட்டையில இருந்து 23 வரைக்கும். என்கிட்ட ஹையஸ்டா ஒரு 23 முட்டை வரைக்கும் வச்சிருக்குங்க.
ஒரே வாத்து 23 முட்டைகள் வரைக்கும் இடுது.
23 வரைக்குமே வச்சிருக்குங்க.
Okay okay.
அதுல வந்து உங்களுக்கு ஒரு 2-3 இந்த மாதிரி தான் வேஸ்டேஜ் ஆகுங்க.
ம் ம் ம்
அதுவே உட்காந்தாலும் சரி, நீங்கள் ஹேச்சிங்கில் கொடுத்தாலும் சரி, ஒரு 2-3 தான் வேஸ்டேஜ் போகுமே தவிர மீதி உங்களுக்கு அந்த அளவுக்கு வேஸ்டேஜ் ஆகாதுங்க.
ஓகே. கிட்டத்தட்ட ஒரு 90% குஞ்சுகள் வந்து நம்ம எடுக்கலாம் இல்லைங்களா?
90% வந்துடுதுங்க.
Okay brother.
நாம பார்த்தீங்கன்னா நம்ம அது அடை உட்கார வைக்கிறது நம்ம அந்த அளவுக்கு நம்மளுக்கு இது இல்லைங்க. நம்ம ஹேச்சிங் நம்ம பக்கத்துல ஹேச்சிங் செட்டப் இருக்கு.
ஓகே. ம்.
நம்ம முட்டை எடுத்து போய் வீக்லி ஒன் டைம்ஸ் வந்து இன்குபேட்டரில் கொடுத்தா அவங்க கரெக்டாக நம்மளுக்கு வந்து சேர்ந்துரும்.
இன்குபேட்டரில் செட் பண்ணிடுறோம். எத்தனை நாட்கள் வந்து குஞ்சு பொரிப்புக்கு எடுத்துக்குதுங்க?
இப்போ நீங்கள் மணிலாவும் கூசுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு 30 டேஸ்ல இருந்து 32 டேஸ்ல வரைக்கும் ஆகுங்க.
ஆகும். அவ்வளோ நாட்கள் எடுத்துக்கும் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக அந்த ரேஞ்ச் அந்த ரேஷியோவில் ஆகுதுங்க.
சரி பிரதர், இப்போ இந்த மணிலா வாத்து வளர்த்துறதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்ம ஒரு பெரிய தோப்பா வச்சிருந்து வளர்த்தனோம்னா ரொம்ப ஈஸி.
ஆமாங்க,
அதே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன ஒரு இடத்துல வளர்த்துறோம் அப்படின்னா இது பறந்து போகக்கூடிய திறன் இருக்குது.
கண்டிப்பாக இருக்குங்க. ஆமாம்
காலையில ஆச்சுன்னா திறந்த உடனே பறந்து போயிடும். அது அப்புறம் எப்போ திரும்பி வரும்னு தெரியாது.
ஆமாம் ஆமாங்க.
இந்த மாதிரி பிரச்சனைகள் எப்படி சமாளிக்கலாம்?
இப்போ நம்ம ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 அந்த மாதிரி தான் அட்டகாசம் ரொம்ப பண்ணிட்டு இருக்குங்க.
சரிங்க.
அதுக்கு நாம என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா ரெக்கையை கட் பண்ணி விடுவோம்.
ஓகே.
இல்லை ரெக்கையை கட் பண்ண உங்களுக்கு சில பேருக்கு பிடிக்காதுன்றனால டேப் அடிச்சு விட்ருவோம்.
டேப் அடிச்சு விட்டுறோம்.
டேப் அடிச்சு விட்டா ஒரு 2-3 ஒரு வாரம் இல்லை 10 டேஸ் அந்த மாதிரி டேப் அடிச்சு விட்டா அது பறக்கிற தன்மை கொஞ்சம் இதாகிறதுனால அப்படியே பண்ணையிலே ஃபார்ம்ல இருக்கு.
ம். பழகிருச்சுன்னா நம்ம இடத்துல செட் ஆயிரும் இல்லைங்களா?
பழகிடுச்சுன்னா அப்படியே நம்ம இடத்துல இருந்துருங்க.
ஓகே பிரதர், என்ன விதமான தீவனங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நாம தீவனம்னு பார்த்தீங்கன்னா லேயர் ஃபீடு. இப்போ இதெல்லாம் முட்டை வைக்க ஸ்டேஜுங்க.
ஓகேங்க.
பெருசுன்றனால நம்ம லேயர் கொடுக்குறோம்.
Layer B.
Layer கொடுக்குறோம்.
Okay
அதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி கம்பு, சோளம், அரிசி இந்த மாதிரி கொஞ்சமாக ரேஷியோவில் அரிசி இந்த மாதிரி கம்பு சோளம்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
okay ஓகே.
அதை தவிர்த்து வீக்லி ஒரு 2-3 டைம்ஸ் வந்து நம்ம இந்த வாழை இலை, அப்புறம் இந்த வாழைத்தண்டு, இந்த பசுந்தீவனம் கொஞ்சம் கொடுக்குறோம்.
ம் ம் ம். ஓகே.
அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு
இப்போ மணிலா வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்கவே வந்து இந்த இயற்கை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகள் சாப்பிட்றது இல்லை இல்லைங்களா?
மணிலா இல்லைங்க, இது வந்து வெஜ்ஜும் சாப்பிடும், நான்வெஜ் ரெண்டுமே சாப்பிடும்.
மணிலா வந்து ரெண்டுமே சாப்பிடும்.
மீன் நீங்கள் மீன் வேஸ்டேஜ் போட்டாலுமே சாப்பிடும்.
சைவமும் சாப்பிடும், அசைவமும் சாப்பிடுது.
ஆமாம், அது ரெண்டுமே சாப்பிடுங்க.
ஆனா கூஸ் மட்டும்தான் சைவம் சாப்பிடக்கூடியது இல்லைங்களா?
ஆமாம், கூஸ் மட்டும்தான் எந்த ஒரு புழு பூச்சி எதுவுமே சாப்பிடாது.
ஓகே
அதுவே நீங்கள் மணிலா பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஒரு 6 o'clock 7 o'clock பார்த்தீங்கன்னா பூச்சி அதுவே தேடி தேடி போய் பிடிச்சி சாப்பிடும்.
ஓகே.
அது நல்லா சாப்பிடுங்க. நீங்கள் கூசுன்னு பார்த்தீங்கன்னா பியூர் வெஜ்ஜுங்க. தீவனம் பசுந்தீவனம் இந்த மாதிரி மட்டும் இலைகள் இது மட்டும் தான் சாப்பிடுங்க.
அது மட்டும் தான் சாப்பிடும். சரி பிரதர், இப்போ இந்த மணிலா வாத்து அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் நிறைய இடங்களுக்கு நீங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. என்ன பர்பஸ்க்காக வாங்குறாங்க?
ஆமாங்க.
அதாவது ப்ரீடிங்காக வாங்குறாங்களா இல்ல அழகுக்காக வாங்குறாங்களா?
இல்லைங்க, நம்ம கிட்ட மோஸ்ட்டாக வாங்குறவங்க எல்லாமே இந்த நிறைய பெரிய ஃபாரினர்ஸு, இந்த மாதிரி பெரிய பெரிய வீடு அந்த தோட்டம் வச்சிருக்கவங்க தான் வாங்குறாங்க.
ம். ஓகே.
அவங்க வீட்டில் இந்த ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகிறதுக்காக ஒரு ரிலாக்ஸ்க்காக வாங்குறாங்க.
ம். அழகுக்காக. ஓகே
மோஸ்ட்டாக எங்ககிட்ட அந்த மாதிரி தான் வாங்குறாங்க. வாங்கி முட்டை ப்ரீடு அந்த மாதிரி தான். மீட்டுக்கு இது வரைக்கும் யாரும் எனக்கு தெரிஞ்சு வாங்குறது யாரும் இல்லைங்க.
ஓகே பிரதர், உங்ககிட்ட பார்க்கும்போது ரொம்ப அழகான அந்த லெவண்டர் கலர் நான் பார்க்குறேன்.
ஆமாங்க
அந்த லெவண்டர் அப்படிங்கிற அந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் அரிதான கலர்னு கூட சொல்லலாம்.
ஆமாங்க
பிளாக் அண்ட் ஒயிட்லயே நம்ம பார்த்து பழகினவங்களுக்கு லெவண்டர் புதிதாக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், அந்த நேரத்தை பத்தி.
இப்போ லாவெண்டர் பார்த்தீங்கன்னா எனக்குமே அது தெரியாதுங்க. நான் அந்த ஃபீல்டுக்கு வந்த அப்புறம் தான் இந்த லாவெண்டர் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுங்க.
Okay okay okay
இதுவே நான் இது மும்பையில இருந்தா இம்போர்ட் பண்ணி எடுத்தேன். இது மும்பையிலேருந்து எடுத்து சிக்ஸாக வளர்த்தி இப்போ நான் நம்மக்கிட்டே ஒரு 20 பேரண்ட் ஸ்டாக் இருக்கு.
okay okay. சரி, இருக்கு.
நம்ம சிக்ஸாவும் சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதை பற்றி தெரிஞ்ச கஸ்டமருக்கு.
அடுத்த கேள்வியே அதுதாங்க. அதாவது வந்து நம்ம சிக்ஸா கொடுக்குறோமா, இல்ல ஒரு வளர்ந்துட்டு இருக்க ஒரு வாத்தா கொடுக்குறோமா, இல்ல அடல்ட் பேரா கொடுக்குறோமா, எப்படி விற்பனை பண்றோம்?
ஆமாங்க, நம்ம கிட்ட என்ன சைஸ்ல இருக்கோ அது எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். லைக் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பார்த்தீங்கன்னா 1.5 மாதம் மணிலாவில் 1.5 ஒரு மாதம் டு 1.5 மாதம் இந்த ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம்.
எல்லாமே கொடுக்குறோம். ஓகே
அதை தவிர்த்து ஒரு 4 மாதம் 5 மாதம் வாத்தாவும் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஒரு வருஷம் நல்ல பெரிய பேரண்ட் ப்ரீடுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அடல்ட்டாகவும் கொடுக்குறோம்.
ஆமாம், 3 சைஸ்லையுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
சுமாராக என்ன விலை நிலவரங்கள் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
விலை நிலவரம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாவெண்டர் வந்து 1.5 மாதம் கொஞ்சம் பேரா 1500 வருங்க.
Okay okay.
அதுவாங்களா? நீங்கள் நார்மலாக மணிலா வாத்து சின்ன 1 மந்த் எடுத்தீங்கன்னா பேர் 800 நம்ம கொடுத்துட்ருக்கோம் சிக்ஸு.
ம், சிக்ஸு. ஓகே.
அதுவே நீங்கள் பிக் சைஸ் எடுத்துட்டிங்கன்னா நார்மலாக ஒரு 4 மாதம் 5 மாதம் சைஸ்னா பேர் 2000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்.
அதோட நல்லா இன்னும் பேரண்ட் ஸ்டாக்குன்னா 2500 ரூபா 3000 ரூபா அது சைஸை பொறுத்து நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
ஆ, சைஸை பொறுத்து கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
ஓகே பிரதர், இப்போ இந்த வாத்து வளர்ப்புல வந்து கூஸ் வாத்து வந்து நீங்கள் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த கூஸ் வாத்துகளை பற்றி சொல்லுங்க, எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கு, என்னென்ன நிறங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாங்க. இப்போ கூஸ் வாத்துன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உங்களுக்கு 2 வெரைட்டி வருங்க.
சரிங்க.
கூசுன்றது ஒரே ப்ரீடு தான்.
ஓகே
அதில் 2 வெரைட்டி உங்களுக்கு கலரில் வேரியண்ட்டில் வருங்க.
ஓகே
ஒன்று ஒயிட், பியூர் ஒயிட் கலரில் இருக்குது வந்து சைனீஸ் கூசுங்க. அது பியூர் நல்லா அழகாக சூப்பராக இருக்கும்.
ஓகே. ம்
அதை தவிர்த்து ஆஃப்ரிக்கன் கூசுன்னு இருக்குங்க.
ம்
ஆஃப்ரிக்கன் கூசுன்னு என்னென்னா உங்களுக்கு ப்ரௌன் கலரில் வரும்.
ம்
நீங்கள் ஒயிட் கலர் பார்த்தவங்களுக்கு இந்த ப்ரௌன் கலரு நல்லா டிஃப்ரெண்ட்டாக பிஸ்கட் கலரில் நல்லா ப்ரௌன் கலரில் வரும்.
ம்.
மூக்கு லைட்டாக கருப்பு இந்த இதெல்லாம் மிக்ஸ் ஆகி வருங்க. இந்த மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே
இது வந்து உங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேவல் வந்து ஒரு 5-6 கிலோ வரைக்கும் வளருங்க.
ஓகே.
ஆண் வாத்து வந்து 6 கிலோ பக்கமே வரைக்கும், பெண் வாத்து வந்து ஒரு 3 கிலோ 4 கிலோ இந்த மாதிரி ஒரு வெயிட் வருங்க.
ம் ம். Okay okay. இப்போ வந்து இந்த கூசை பொறுத்த வரைக்கும் இதோட வளர்ச்சி காலம் அப்படிங்கிறது எவ்வளவா இருக்கு? குஞ்சிலிருந்து ஒரு அடல்ட்டா மாறுறதுக்கு எத்தனை நாட்கள் எடுத்துக்குது?
குஞ்சுலேருந்து பெருசாக வளர வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 மந்த்ல இது வந்து முட்டை வைக்க ஸ்டார்ட் ஆயிருங்க. இது வந்து ஆயுட்காலம்னு பார்த்தீங்கன்னா 16 வருஷம் இல்லை 16 வருஷம் வரைக்கும் உயிர் வாழுங்க கூசை பொறுத்த வரைக்கும்.
Okay okay ஓகே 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 ஓகே.
இது நல்லா சூப்பரானதுங்க. 16 வருஷம் வந்து உயிர் வாழுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 மந்த்லேயே முட்டை வைக்க ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
பொறிப்பு திறன் பார்க்கும்போது உங்களுக்கு 32 நாள் முட்டையிலேருந்து பொரிச்சு வெளியே வர 32 நாள் ஆகுங்க.
32 நாள் ஆகுது. எத்தனை முட்டைகள் வரைக்கும் இடுதுங்க?
கூசு உங்களுக்கு அந்த அளவுக்கு மணிலாவை கம்பேர் பண்ணும்போது இது அந்த அளவுக்கு வராதுங்க.
ஓகே
உங்களுக்கு என் ஃபார்மில் இருக்கிற வாத்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட்டாக எனக்கு ஒரு 13 11.
ஓகே
நம்ம ஃபீடு நல்லா குவாலிட்டியாக நல்லா நல்லா ஃபீடாக கொடுத்தோம்னா உங்களுக்கு ஒரு 11லேருந்து ஒரு 13 வரைக்கும் வருங்க.
ஓகே. சரிங்க.
அதை தவிர்த்து இது அதுவே குஞ்சு பொரிச்சுன்னும் போது உங்களுக்கு எப்படி ஒரு 3-4 முட்டை போயிருங்க. இப்போ ஒரு ஆவரேஜாக ஒரு 10 முட்டை வைக்கிதுன்னா அதில் ஒரு 4 முட்டை 2 முட்டை இந்த ரேஞ்சு போயிடும்.
போயிடும், வேஸ்டேஜில் போயிடும். ஓகே
ஒரு 6 தான் பொரிச்சு வெளியே வருங்க.
ஓகே. ஒரு 6% to 7% தான் வந்து ஹேச்சிங்காக இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் வருங்க.
சரி பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூஸ் வாத்துகள் வளர்ப்பு அப்படிங்கும் போது அதற்கு என்ன விதமான தீவனங்கள் கொடுக்குறீங்க?
நம்ம கூசு வாத்துன்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு இதுதாங்க.
ஓகே.
கோழி தீவனம், அதை தவிர்த்து பசுந்தீவனம்.
ம் ம்.
பசுந்தீவனம்னு பார்த்தீங்கன்னா தட்டு, மாட்டுக்கு போகிற தட்டு, அப்புறம் வாழை இலை, வாழைத்தண்டு, இந்த மாதிரி பில்லுங்க, இதெல்லாம் நம்ம வந்து நம்மள தோட்டம் இருக்குது, அதில் வந்து வெட்டி வந்து போடுவோம்.
Okay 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 ஓகே
மணிலா வந்து எல்லாமே சாப்பிட்டுக்கும், அது மணியெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
okay okay okay
இதுக்கு வந்து நம்ம தீவனமும் பசுந்தீவனமும் கொடுத்துட்ருக்கோம்.
okay brother, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ இதோட குஞ்சுகள் விற்பனை பண்றீங்களா இல்லை அடல்ட்டா விற்பனை பண்றீங்களா, எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க கூஸ் வாத்து?
நம்ம ரெண்டுத்துலையுமே நம்ம சிக்ஸாகவும் சேல் பண்ணிட்டு இருக்கோம், அடல்ட் பிக் சைஸாகவும் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
நம்ம எந்த கிட்ட எந்த சைஸ்ல இருக்கோ அந்த சைஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோங்க.
சரிங்க. ஓகே
இப்போ நீங்கள் கூஸ் வாத்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்லி 2 டைம்ஸ் மட்டும் தான் ப்ரீடிங் ஆகுங்க.
ஓகே, 2 முறை தான் முட்டை வைக்கும்.
ப்ரீடிங்னா உங்களுக்கு வருஷத்துக்கு 2 டைம் தான் முட்டை வைக்குங்க.
ஓகே,
அதுவே நீங்கள் மணிலானா நார்மலாக கோழி எப்படியோ 3 மந்த்துக்கு ஒரு டைம், 3 மாதத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி வைக்குங்க.
3 மாதத்துக்கு ஒரு முறை. ஓகே,
இப்போ சிக்ஸு கூஸ் சிக்கு வந்து நம்மகிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க.
இருக்கு.
இருக்குது, குறைந்த எண்ணிக்கையில் தான் இருக்குது, ரொம்ப அதிகமாக இல்லை.
ஓகே
நம்ம பேர் வந்து நம்ம 3000 கொடுத்துட்ருக்கோம். 2 மந்த் சிக்கு பேர் 3000 கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, அடல்ட்டாக இருந்ததுன்னா?
அடல்ட்டாக இருந்துங்கன்னா அது கலரை பொறுத்து சைஸை பொறுத்துங்க.
ஓகேங்க. ஒயிட்டாக இருந்ததுன்னா சுமாராக என்ன ரேட் இருக்கும்? ப்ரௌனாக இருந்ததுன்னா என்ன ரேட் இருக்கும்?
ஒயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர் வந்து 6000 to 5000 இந்த ரேஞ்சில் வருங்க ஒயிட் கலரு.
ஓகே,
அதுவே நீங்கள் ப்ரௌன் எடுத்துட்டிங்கன்னா 6500 7000, அது கலரை பொறுத்து சைஸை பொறுத்துங்க, அது குவாலிட்டியை பொறுத்து இருக்குங்க நம்மக்கிட்ட.
சைஸை பொறுத்து. ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ இந்த வாத்துகள் வந்து வெளியில் இருக்கிற, அதாவது வெளி மாநிலங்கள்லையோ இல்லை வெளி மாவட்டங்கள்லையோ இருக்கக்கூடிய ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னா எப்படி நீங்கள் டெலிவரி பண்ணி கொடுப்பீங்க? ஏன்னா கூஸ் வாத்து பெருசாக இருக்கும் இல்லையா?
நம்ம எல்லா ஏரியா ஆமாங்க, நம்ம இதுக்கு முன்னாடி எல்லா ஏரியாவுக்கும் நம்ம சென்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
நம்ம காட்டன் பாக்ஸ் பெரிய பாக்ஸில் ஹோல்ஸ் பண்ணி பக்காவாக பேக்கேஜாக நம்ம சேஃபாக நம்ம வந்து ஹைதராபாத்துக்கு அனுப்பிச்சுட்ருக்கோம், டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
ட்ரெயின் மூலியமாகவும் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம், பஸ் மூலியமாகவும் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதை
இப்போ கோழி வந்து நம்ம அவ்வளோ தூரம் அனுப்புறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது பிரதர். பட் இந்த வாத்தை வந்து அவ்வளோ தூரம் அனுப்பும்போது வந்து சேஃபாக போய் சேருங்களா?
சேஃபாக போகுதுங்க. நான் எப்படி அனுப்புவேன்னு பார்த்தீங்கன்னா காட்டன் பாக்ஸ் நல்லா பெரிய பாக்ஸாக அதுக்கு எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸில் பெரிய பாக்ஸாக அதில் ஹோல்ஸ் பண்ணி அதில் தீவனமும் போட்டுருவேன்.
ஓகே ஓகே ஓகே.
தீவனம் லைக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தக்காளி இல்லை இந்த கோசப்பழம் அந்த மாதிரி அங்கே அவ்வளோ லாங்கில் போகிற வரைக்கும் ஏதாவது தீவனம் சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி போட்டு சேஃப் அண்ட் செக்யூராக நம்ம இது வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம அனுப்பிச்சுட்ருக்கோங்க.
ம் ம் ஓகே, அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம்.
ஆமாம்.
மினிமம் ஒரு ஜோடி கேட்டால் கொடுப்பீங்களா?
கூஸ் வாத்து நீங்கள் ஒரு ஜோடி எடுத்தாலும், கூஸ் வாத்து மணிலா இது ரெண்டுமே நீங்கள் ஒரு ஒரு பேர் எடுத்தாலுமே நான் பண்ணி தரேன்.
ஒரு ஒரு பேர் எடுத்தாலும் கொடுப்போம்.
ஆமாம்,
நம்மளோட இடத்துக்கு வந்து பார்த்து ஒருத்தங்க வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம அலோவ் பண்றோமா?
கண்டிப்பாக அலோவ் பண்ணுறோம்.
பண்றோம்.
கஸ்டமர் நீங்கள் வரதா இருந்தால் ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு 2 டேஸ் முன்னாடி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், இப்படி தான் நான் வரலான்னு இருக்கோம், நீங்கள் ஃப்ரீயான்னு கேட்டுட்டு நான் சொல்கிறேன், நான் ஓகேன்னு சொன்னோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாங்க.
சரிங்க, ஓகே,
ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபார்மை விசிட் பண்ணிட்டு கூட போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ரொம்ப ஓகே பிரதர். அது போக இந்த டே ஓல்டாவோ இல்லை மந்த் ஓல்டாவோ வந்து இந்த நாட்டு வாத்தும் அதுக்கப்புறம் வந்து இந்த பெக்கின் வாத்து கொடுக்கறதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
அதோட விலை நிலவரங்கள் எப்படி எப்படி கொடுக்குறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போது நாட்டு வாத்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மந்த் நம்ம வந்து ஒரு பீஸ் வந்து 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். அதை நீங்கள் மினிமம் 50 எடுக்கணுங்க.
ஓகே ஓகே ஓகே,
இப்போ நீங்கள் ஒயிட் பைக்கணும் நாட்டு வாத்துன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 50 குவான்டிட்டி எடுத்தால் தான், 50 குவான்டிட்டி எடுத்தால் தான் நம்ம டெலிவரி பண்ணி தரலாங்க.
மினிமம் 50 எடுக்கணும். ஓகே,
ஆல் ஓவர் இந்தியா நம்ம எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி தரோம். மினிமம் 50 எடுக்கணுங்க. ஒன் டே சிக்கனும் போது உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 400 500 அந்த மாதிரி ஒன் டே சிக்கனும் போது.
அந்த மாதிரி எடுக்கணும். எண்ணிக்கை வந்து ஜாஸ்தியாக எடுக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், ஏன்னா அது அந்தளவுக்கு நம்மளுக்கு கிடைக்காது.
சரி,
ஸோ அதனால அந்த அளவுக்கு ரேஷியோவில் எடுத்தால் மட்டும்தான் நம்ம பண்ணி தர முடியுங்க.
பெக்கினோட விலை நிலவரம் எப்படிங்க?
பெக்கின்னு பார்த்தீங்கன்னா 1 மந்த்து வந்து நாங்கள் 120 ருபீஸ்க்கு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
120 ரூபாய்ன்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
120 ரூபாய்க்கு 1 மந்த்
அதுவுமே வந்து மினிமம் ஆர்டர் வந்து 50 ருபீஸ்.
50. ஆமாங்க.
ஓகே, இப்போ உங்ககிட்ட நாங்கள் புக் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ நாட்கள் கழிச்சு எங்களுக்கு கிடைக்கும்?
ஸ்டாக் இருந்துச்சுன்னா நான் சொல்லிடுவேங்க. நீங்கள் கால் பண்ணும்போது நான் சொல்லிடுவேன், இப்போ ஸ்டாக் இருக்கா இல்லை 1 or 2 days late ஆகுமா என்னென்னு உங்களுக்கு நான் கால் பண்ணும்போதே சொல்லிடுவேன்.
ஓகே ஓகே, சரி,
மோஸ்ட்டாக நம்மக்கிட்ட ஒயிட் பைக்கனும் நாட்டு வாத்துமே நம்ம கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருந்துகிட்டே தான் இருக்குது.
ஓகே.
1 or 2 டேஸில் நம்ம உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க.
நிறைய பேர் வந்து ஆசைக்காக வந்து வாத்துகள் வளர்த்துவாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி வாத்துகளை முறையா வளர்த்தணும், அதுக்கு என்ன மாதிரியான நோய்கள் வரும், அதுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள் கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. அவங்களுக்கெல்லாம் நீங்க கைட் பண்றீங்களா? எப்படி என்ன விதமா செய்றீங்க?
என்ன மாதிரின்னா உங்களுக்கு டக் ப்ரீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த அளவுக்கு மோஸ்டா எந்த ஒரு நோய் டிசீஸும் வராதுங்க.
டிசீஸும் வர்றதில்ல. ஓகே.
அதுவே அப்படியே வரதா இருந்தாலுமே உங்களுக்கு டக் காலரான்னு ஒன்று மட்டும்தான் வரும்.
டக் காலரா வரும். ஆமா ஆமா.
ஆமாம், அது உங்களுக்கே தெரியும். டக் காலரா மட்டும்தான் வரும்.
ஓகே.
நீங்கள் குவாலிட்டியான தீவனம் நல்லா கொடுத்தீங்கன்னா நல்லா நல்லா வளரும், நல்லபடியாக வளரும்.
ம். ஓகே. அவங்களுக்கான கைடன்ஸும் நீங்க கொடுக்குறீங்க இல்லையா? உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போறவங்களுக்கு கைடன்ஸும் கொடுக்குறீங்க.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு அவங்க என்ன ஒரு தெரியல எனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் கேட்டால் கூட நம்ம அதுக்குள்ள A to Z நம்மளுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் நம்ம கைட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே ஓகே பிரதர், ரொம்ப அருமையா சொன்னீங்க. கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த வாத்து வளர்ப்பு எதிர்காலத்துல எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு நல்லா தாங்க போயிட்டு இருக்கு. எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது.
சரி. Okay okay
நார்மலா இது யாருமே அந்த அளவுக்கு அதிக அளவு யாரும் பண்றது இல்லைங்க.
ஓகே
ஒரு சில பேர் தான் தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ அதனால நல்லாவே சேல்ஸ் தான் ஆயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்லா சேல் தான் ஆயிட்டு தாங்க இருக்கு.
நல்ல சேல் தான் ஆயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ம்.
உங்களோட வாத்துகள் எண்ணிக்கை இப்படியே வச்சிருக்கலாம்னு நினைக்கிறீங்களா பேரண்டா, இல்லை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? என்ன ஆசை
இல்லைங்க, இன்னும் நான் ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு இருக்கேங்க.
இருக்கிறீங்க?
கண்டிப்பா.
ஓகே பிரதர், இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற இந்த வாத்து பண்ணையை சுத்தி காமிச்சிங்க. என்னென்ன ரக வாத்துக்கள் எப்படி எல்லாம் வளர்த்திட்டு இருக்கோம், எப்படி விற்பனை பண்றோம், என்ன விலைக்கு கொடுக்குறோம், எங்கெல்லாம் சேல் பண்றோங்கிற எல்லா விஷயத்தையும் சொன்னீங்க. உங்களோட இந்த வாத்து பண்ணை அது மென்மேலும் வளரணும், இப்ப இருக்கக்கூடிய இந்த சின்ன எண்ணிக்கை வந்து இன்னும் பெருகணும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் பிரதர்.
Thank you bro.
ரொம்ப நன்றி.
நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.